ஏ மது, சேனலை மாத்தாத, எனக்கு பிடிச்ச பாட்டு ஓடுது சொல்லிட்டேன். ஆஹா, என்ன உனக்கு பிடிச்சது? இது எனக்கான நேரம் அம்முனி, நான் வைக்கிறதா நீ பார்க்கணும். உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சதெல்லாம் கிடையாது. ஏண்டி மது, உண்மையில இந்த பாட்டு நல்லா இருக்கும், நீ கேட்டு பாரேன். ஏன் உனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா? ஆமா நல்லா இருக்கும், கேளேன். உனக்கு பிடிச்சிருக்குல, அப்ப கண்டிப்பா மாத்திடுவேன். ஏன் இப்படி இருக்க? வெறும் பொறாம பிடிச்சவ.
ராஜக்கா, ஏ ராஜக்கா,
சின்ன பொண்ணத்த உள்ள வாங்க, நாங்க இங்க இருக்கோம். வாங்கத்த.
ஏ சத்யா, மது, இங்க என்ன பண்றீங்க?
என்னத்த, இது எங்க வீடு தானே, நாங்க இங்க தானே இருப்போம்.
இது உங்க வீடு தான் தாய்களா? எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்ல. சர்ச்சில் இருந்து வராங்க எல்லா வீட்டுக்கும். அதான் போங்க, எங்க வீட்டுக்கு போங்க, எல்லாரும் அங்கதான் இருக்காங்க.
ஐ அப்படியா அத்தை, கிறிஸ்மஸ் அத்தை வருவாங்களா?
ஆமாடா, எல்லாரும் வருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போங்க, நான் உங்க அம்மா லட்சுமி அத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு வரேன். என்ன
ஆ சூப்பர் அத்தை, நான் எப்பயும் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
சத்யா, மது, நீங்க ஃபர்ஸ்ட் போங்க, நான் அம்மா கூட்டிட்டு பின்னாடியே வரேன். அங்கதான் வருவேன். இப்போ போங்க நீங்க, நான் சொல்றேன்.
ஆ சரிங்க அத்தை.
எங்க ராஜாக்காவே காணா, எங்க இருக்காங்க?
அம்மா கொல்லப்புறம் தான் இருக்கா, போய் பாருங்க.
சரி சரி, நீங்க போங்க, நான் கூப்பிட்டு வரேன். ராஜக்கா,
வா சின்ன பொண்ணு.
எக்கா இங்க என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது இந்த விறகுலாம் நல்லா காஞ்சு நல்லா இருக்கு பாத்துக்கோ. சரி அதான் ஏன் விட்டு வைப்பானே, வெட்டி ரெண்டு ரெண்டா வைப்போம், உங்களுக்கு நல்லா எரிச்சுக்கலாம் பாத்தியா. அதான் சரி இப்பயே வெட்டி வைக்கிறேன்.
பொங்கலுக்கு தான் இன்னும் ஒரு மாசம் இருக்குல்லக்கா, இப்ப ஏன் வெட்டுறீங்க?
அது அடுத்து பனிலாம் வந்துரும்ல, அதான் எங்கே விறகெல்லாம் மாதிரி பழுத்து போயிருன்ட்டு ரெண்டு ரெண்டா வெட்டி கட்டி வீட்டுக்குள்ளே போடலான்னு இருக்கேன்.
ஏன்க்கா எப்பயுமே காட்டுக்கு போய் தானே வெட்டிட்டு வருவோம், நீங்க லட்சுமி அக்கா போய் வெட்டிட்டு வருவீங்கல்ல?
ஆமாம் சின்ன பொண்ணு, போயிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் மொத மாதிரி ஓடி ஆடிலாம் வேலை பார்க்க முடியல சின்ன பொண்ணு. முதல்லாம் காடு வரைக்கும் போய் வெட்டிட்டு வருவோம், இப்போ எங்கே? அதான் சரி வீடு பக்கத்தில் இருக்கே, இதை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும்ல, அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரிக்கா, அதுவும் கரெக்டு தான்.
ஆமாம் என்ன விஷயம் இப்போ வந்திருக்க நீனு?
அட உங்கள்கிட்ட வாய் பேசிக்கிட்டே சொல்ல வந்த விஷயத்தை மறந்துட்டேன் பாத்தீங்களா? சர்ச்சில் இருந்து ஆளுங்கெல்லாம் வராங்கக்கா, அதான் ஆல்ரெடி பசங்களாம் அனுப்பிவிட்டேன். உங்களையும் லட்சுமி அக்கா கூப்பிட்டு தான் இங்கே வந்தேன். உங்கள்கிட்ட அப்படியே வெட்டி நான் பேசிட்டு உட்காந்துட்டேன்.
அட ஆமாம் சின்ன பொண்ணு, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னியோ, நான் தான் மறந்துட்டேன். சரி சரி சரி, நேரம் இருக்கும்ல இப்போ.
ஆமாக்கா வாங்கக்கா, அங்கே என் மாமியார் கூட தனியாக இருக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் உங்களை கூப்பிட வந்தேன்.
சரி சரி சின்ன பொண்ணு, நீ லட்சுமிக்கு ஒரு ஃபோனை போடு, நான் அதுக்குள்ள மூஞ்சிகளை கழட்டு ஓடி வரேன்.
சரி சரி, வேமா போயிட்டு வாங்க.
உஷா, அங்கே பாத்தியா சின்ன பொண்ணு மாமியார? ஆ பார்த்தேன்க்கா, அங்கே தான் நிற்கிறாங்களே. அட அவங்க நிற்கிறாங்கன்றது கண்ணு தெரியாமையா இருக்கு, கட்டியிருக்க புடவைய பாத்தியா? ஆமாக்கா பார்த்தேன், நல்ல பளபளன்னு இருக்குல்ல. ம் கிழவிக்கு வயசானாலும் கட்டியிருக்க புடவைய பாத்தியா? அட ஆமாக்கா, நான் கடைக்கு போனால் எவனும் இந்த மாதிரி புடவை எடுத்து போட மாட்டேறாங்க, இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் இப்படிலாம் கிடைக்குதோ.
சரி சரி வா போய் பேசுவோம். ரொம்ப நேரம் குசு குசுன்னு பேசுனா இங்கன்னு கேட்கும் கிளவி. சாந்தி அக்கா எப்படி இருக்கீங்க?
வாமா வசந்தி, உஷா வாங்க.
ஆ வரோம்க்கா.
எங்கம்மா ஏதோ இருக்கேன்.
அட ஏன்க்கா அப்படி வெறுத்துக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அன்பான பையன், தங்கமான மருமக, அப்புறம் என்ன ஜாம் ஜாம்னு வாழ வேண்டியதானே?
ஆமா ஆமா, தங்கமான மருமக தான், நீங்க தான் மெச்சுக்கணும்.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? சின்ன பொண்ணுக்கு என்ன?
இங்க பாரு வசந்தி, பக்கத்துல குடியிருக்கீங்க, நீங்களே இந்த மாதிரி வீட்டுக்கு ஆள் வர போறாங்கன்னு நேரத்தோட வந்திருக்கீங்க. ஆனா எங்க வீட்டு மாடு பாரு இன்னும் ஆளை காணோம், எங்க ஊர்மைய போச்சோ.
ஐயோ, அப்ப வீட்டுல இல்லையா சின்ன பொண்ணு?
எங்க வசந்தி, காலையிலேருந்து நானும் என் பையனும் ஒத்தையில எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சட்டி பானையை கூட எங்கேருந்து நிமித்தி வைக்கல அந்த அம்முனி.
ஐயா ஐயா ஐயா, இப்படிலாமா பொம்பளைங்களா இருப்பாங்க? வீட்டுக்கு ஆளும் பேரும் வராங்கன்னு தெரிஞ்சா புடவை சொருகிட்டுலாம் வேலை பார்க்கணும். இப்படியா இன்னொரு வீட்டுக்கு ஓடி போகணும்?
பாரு நீ ஏன் எப்படி சொல்றேன்னு. அவ வந்தா நாலு புத்துமதியை சொல்லுங்கம்மா, நான் சொன்னா கேட்கவே மாட்றா. என் பையன்டி சொல்லி மாரடிச்சிட்டேன்.
அட அக்கா நீங்க வேற, நான் சொன்னா கேட்பா நினைக்கிறீங்களா?
ஏம்மா நீங்களாம் ஒன்றா மனதானே பழகிட்டு இருக்கீங்க, போறீங்க வாரீங்க, நீ சொன்னா கேட்க மாட்டாளா?
ஆமாக்கா, ஒன்னாதான் பழகிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்தா, என்ன சின்ன பொண்ணு இந்த நேரத்தில் இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்டேன்.
ம் சரி, என்ன சொன்னா?
அட அக்கா, என் மாமியார் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்க சொல்லிட்டே இருக்கு, எனக்கு இருக்க பிடிக்கல, அதான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் தான் சொன்னேன், ஏன் சின்ன பொண்ணு மாமியார் பெரியவங்கெல்லாம் நல்லபடியாக மதிச்சு நடக்கணும், சொல்கிறத கேளு, நல்லபடியாக வீட்டில் இரு அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை தான்க்கா சொன்னேன். அதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாக்கா. அதான் அதுக்கப்புறத்துலேருந்து விட்டுட்டேன், எதுவுமே சொல்கிறதில்ல அவள்கிட்ட.
பாத்தியா வசந்தி எப்படியெல்லாம் என்னை பற்றி பேசிட்டு திரியிறான்னு.
அட ஆமாக்கா, அவ அப்படித்தான்.
எத்த
ஐயோ, இவ வேற வந்துட்டாளே, பேசுனதை கேட்டிருப்பாளோ?
அத்தை சர்ச்சிலேருந்து வந்துட்டாங்க அத்தை, எல்லாரும் தெருமுக்குள்ள தான் இருக்காங்க.
ஏய் ஒழுங்கா போயிரு, எனக்கு தெரியும்.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு? உன் மாமியார் ஒரு மாதிரி பேசுது.
அதான்க்கா எனக்கும் தெரியல. என் மாமியார் எப்பயுமே ஒழுங்கெல்லாம் பேசாது. ஆனால் நான் வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப இந்த அளவுக்குலாம் இல்லையே. திடீர்னு என்னாச்சு இதுக்கு? ஒருவேளை
ஐயோ, இந்த வளர்ந்த மாடு வேற நம்மளே பார்க்கறாளே, மாமியார் வேற பக்கத்துலேயே இருக்கு, எதுவும் சொல்லிருமோ? ஏ சின்ன பொண்ணு, நீ என்ன குறுகுறுன்னு என்ன பார்த்துட்டு இருக்க?
ம் அதுவா?
இல்ல நீ பார்க்கறது பார்த்தா நீ இல்லாத சமயத்துல உன் மாமியார்கிட்ட உன்னை பத்தி தப்பு தப்பா ஏதோ சொன்ன மாதிரிலாம் இருக்கு.
அப்ப நீ தான் நீ தான் ஏதோ வேலையை பார்த்து விட்ட, அப்படிதானே?
ஏ ஏ சின்ன பொண்ணு, இல்ல சின்ன பொண்ணு, வாங்க வாங்க வெளியே போய் பாப்போம்.
ஏய் இந்தாங்க சாக்லேட்லாம் எடுத்துக்கோங்க.
அண்ணே ரெண்டு எடுத்துக்கலாமா?
ஆளுக்கு ஒண்ணுதான்ப்பா, எல்லா தெருக்கும் கொடுக்கணும் தானே.
எங்கடி போற? சாக்லேட் எடுக்க தான் போறேன் அம்மு, உனக்கு வேணாமா? ஏய் சாக்லேட் எடுக்க கூடாதுடி, பெரியவ திட்டுவாங்க.
ஏ அம்மு, அங்க பாருடி, சாக்லேட்லாம் அழகழகா இருக்குல்ல. பசங்கள்ட்ட இருந்து எதுவுமே வாங்க கூடாதுன்னு பெரியம்மா சொல்லிருக்காங்களடி. சாக்லேட் தானே, அதெல்லாம் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் போய் வாங்க போறேன் போ. அண்ணா எனக்கு ஒன்று தாங்க.
இந்தாம்மா எடுத்துக்கோ.
ஏய் சத்யா, அங்க பாத்தியா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா டான்ஸ் ஆடுறது காமெடியா இருக்குல்ல? ஆமா மது, சூப்பரா இருக்குல்ல?
டேய் தம்பி,
ஆ சொல்லுங்கண்ணே.
அந்த அங்கே நிற்கிற அக்காங்களுக்கெல்லாம் நீ போய் சாக்கை கொடுப்பா.
ஆ கொடுக்குறேனே, கொடுங்க. அக்கா சாக்லேட் எடுத்துக்கோங்க. ஆ ஓகேப்பா. டேய் தம்பி தம்பி, எனக்குலாம் சாக்லேட் தரல. அவன் என்னடி உனக்கு சாக்லேட் கொடுத்துட்டு அப்படியே அங்கிட்டு ஓடிட்டான். ஆ கடவுள் நல்லவங்களுக்கு தான் தருவாங்க, உன்ன மாதிரி தீய சக்திக்கெல்லாம் தர மாட்டாங்க. எனக்கும் தான் தரல, நானும் தீய சக்தி அப்போ இருந்தாலும் இருக்கும் பூமாரி, எதுக்கும் கால் இருக்கா நான் செக் பண்ணிக்கிறேன். ஏ கொன்றுவேன் மது. யார் அங்க நிக்கிறது? நம்ம சத்யா மாதிரி இருக்கு. சத்யாவே தான். ஏய் சத்யா, சத்யா, ஏய் ஹாய் ரெஜினா. ஏய் ரெஜினா, நீ என்ன இந்த பக்கம்? சத்யா நீ இங்க தான் இருக்கியா? உங்க வீடெல்லாம் இங்கிட்டு தான் இருக்கா? ஆமா ரெஜினா, அந்த தெரியுது பாத்தியா பச்சை கலர்ல, அதுதான் எங்க வீடு. ஓ பரவாயில்ல, அப்ப எங்க சர்ச் பக்கத்துல தான் நீ இருக்க. நான் இங்க வந்தேன், கேரல்ஸ்க்கு அப்படியே வந்தேன். ஓ நீ இந்த சர்ச்சுக்கு தான் வருவியா? ரெண்டு வருஷமா படிச்சுட்டு இருக்கோம்னா இது கூட தெரியல பாத்தியா? ஆமா பாரேன்.
இவ என்ன இங்கேயே நிற்கிறா, அவங்க பின்னாடியே போகாம? யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? எப்பா என்ன கண்ணுடா. யார் அந்த பொண்ணு? யாரா இருக்கும்?
ஆமா பாத்தியா, நீ நம்ம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் மீட் பண்ணலாம் என்ன?
ஏய் ரெஜினா, அவங்களாம் முன்னாடி போயிட்டாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க தனியா?
சீ நீ தானா? உன் கட்டக்குரலை வச்சுட்டு இப்படியா பேசுவ? நான் பயந்தே போயிட்டேன். அவங்க கூட தான் ஜோகன் வந்துட்டு இருந்தேன். என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் சத்யாவை பார்த்தேன்னா அதான் அவட்ட பேசிட்டு இருக்கேன். நீ போ ஜோகன், நான் வரேன்.
காலேஜ் ஃப்ரெண்டா?
ஆமா இவ தான் சத்யா, என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்.
சரி சரி, வேமா வா, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
ம் சரி ஜோகன். ரெஜினா வரியா? எங்கள் வீடு பக்கத்தில் தான் இருக்கு. இல்லை சத்யா, பாத்தியா எங்கள் அண்ணனே வந்து கூப்பிட்டு போயிட்டான். அம்மா அப்பா முன்னாடி போயிட்டாங்க, அவங்க வேற தேடுவாங்க. அதான் உங்கள் வீடு இங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுல்ல. இனி நான் அடிக்கடி வரேன் சத்யா, சரியா? ஆ சரி ரெஜினா.
இந்த பொண்ணு நம்ம இது வரைக்கும் இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே. சரி, ஒரு வாட்டி திரும்பி பார்ப்போம்.
ஏய் ஜோகன், நீ போ, நான் வரேன்.
அச்சோ, இவ வேற பார்த்துட்டா. ஃபாதர் வாங்க, ஃபாதர் வாங்க. அம்மா ஃபாதர் வந்துட்டாங்கம்மா.
ஃபாதர் வாங்க ஃபாதர்.
ஆமா
உட்காருங்க ஃபாதர், உட்காருங்க, டீ கொண்டு வரேன்.
ஃபாதர் வாங்க ஃபாதர். ஆ சின்ன பொண்ணு நல்லா இருக்கியா? ஆ ஃபாதர் நல்லா இருக்கேன். உட்காருங்க ஃபாதர், டீ காஃபிலாம் கொண்டு வரேன்.
என்னமோ டீ காஃபி எல்லாம் இவ கையாலேயே போட்ட மாதிரி தான் அழட்டிக்கிறா.
இல்லைம்மா இருக்கட்டும், இனி எல்லா வீட்டுக்கும் போகணும்ல, லேட் ஆகிடும். ஃபாதர் டீ காஃபியாச்சும் குடிச்சிட்டு போங்க ஃபாதர். சரிம்மா, ஃபர்ஸ்ட் ஜெபத்தை முடிச்சுக்குவோம், அடுத்து பார்ப்போம்.
நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ராஜா. இப்பொழுதும் இந்த புதிய நாளை காண செய்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் ராஜா. எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம் சொன்ன எல்லாவற்றையும் உம்முடைய ரத்த கோட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பத்திரமா பாதுகாத்துங்க. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினால முத்திரை போடப்பட்ட ராஜா. சகல குடும்பத்தையும் உம்முடைய ரத்த கோட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து சகல குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். விசேஷமாக அக்னி அபிஷேகத்தை நிரப்புங்க, பரிசுத்தாவியால் நிரப்புங்க, மகிமையின் ஆவியானவர் எங்க மேல தங்கிறது.